Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிறகடிக்க ஆசை கடந்த சில வாரங்களாகவே ரொம்ப போரிங்காக போயிட்டு இருந்துச்சு. தொடர்ந்து எல்லாரும் பார்த்தோம்னா ரொம்ப நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன இந்த சீரியல் இவ்வளோ போராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்லோவாக கதையை மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலே என்னமோ தெரியல, ஏற்கனவே எப்படி இந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போனாங்களோ அதே மாதிரி இப்போ கதையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இது முக்கியமாக பார்த்தோம்னா முத்து மீனாவுடைய யதார்த்தமான நடிப்பு, ரோகிணி வந்து மாட்டிக்காமையே இருக்கிறதுனால ரோகிணி தான் அந்த கதையோட ஹீரோயினோ மீனா மீ மீனா இல்லையோ அப்படிங்கிற மாதிரியும், ரோகிணி என்ன எந்த பிரச்சனையிலும் மாட்டவே மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது சம்மந்தமாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கான எபிசோடில் ரோகிணி சம்மந்தமாக இருக்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இப்போ விஜயா வந்து கோவப்பட்டு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் தள்ளிடுறாங்க. என்னை ஆண்டி ஆண்டின்னு சொல்லி எப்படியெல்லாம் என்னை ஏமாத்தின அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கோவப்பட்டு தான் வெளியில் தள்ளுறாங்க. ஆனால் ரோகிணி ஏதோ சொல்ல வராங்க, கண் கலங்கி அழுகுறாங்க. ஆனாலும் விஜயா வந்து அதை கேட்க தயாராக இல்லை. விஜயா எப்படி இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா விஜயா பொறுத்த வரைக்கும் காசு பணம் இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்கிறது தெரிஞ்சது தான். ஆனால் ரோகிணியை கழுத்தை பிடிச்சி அந்த மாதிரி முடியை பிடிச்சி வெளியில் தள்ளும்போது பின்னாடி பார்த்தா அண்ணாமலைக்கு வந்து ரொம்பவுமே எமோஷனல் ஆகிறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதாவது என்னன்னா siragadikka aasai இந்த கதை வந்து என்னன்னா ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற யதார்த்தமான பிரச்சனைகளை அதை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இடையில தான் கொஞ்சம் போர் அடிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தோம்னா எப்படி பார்த்தாலும் இப்போ அண்ணாமலை ரோகிணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அவ்வளோ சீக்கிரம் வந்து ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி காட்ட மாட்டாங்க. அதனால தான் ஏற்கனவே மனோஜுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் ரொம்ப எமோஷனல் மூமெண்ட்லாம் காட்டினாங்க. இப்போ ரோகிணி அவங்களோட பிரச்சனை இதெல்லாம் சொன்னாலும் இப்போ அந்த கிறிஸோட விஷயம் சொல்லிடுவாங்களோ, அந்த விஷயம்லாம் இப்போ வந்துருமா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுது. ஆனால் அதை இப்போ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க முடியுது. ஏன்னா இப்போ எனக்காக யாரும் இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாவது அழுது புலம்பி அப்படி தான் இவங்க வீட்டுக்குள்ளார இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் அடுத்தும் வந்து ரோகிணி ஏதாவது பொய் சொல்லி தான் இந்த வீட்டுக்குள்ளார இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை ரோகிணிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் எதுவும் கோவப்படாத அப்படிங்கிற மாதிரி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி ரோகிணி வீட்டில் இருக்கிறதுக்கு பேச போகிறாரு. ஆனாலும் விஜயா ரொம்ப கோவப்பட போகிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரோகிணிக்கிட்டையும் விஜயா வந்து ரொம்ப கோவமாக தான் நடந்துக்குவாங்க. ஏன்னா மீனா கிட்ட ஏற்கனவே எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி தான் நடந்துக்க போகிறாங்க. ஆனால் ரவி சுருதியை எதுக்கு இந்த நேரத்தில் அந்த மாதிரி வெளியில் அமுச்சு விட்ருக்காங்க, என்ன கதைன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அடுத்து ரவி சுருதி வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட சாப்டர் கதையை ஆரம்பிப்பாங்க. இப்போதைக்கு ரோகிணி சம்மந்தமாக இந்த பிரச்சனை வந்து என்ன ஏதுங்கிறது புரிஞ்சு போச்சு. ஆனால் ரோகிணி ஏற்கனவே செஞ்ச நிறையா தப்பு பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல, அந்த விஷயத்தெல்லாம் இவங்க ஒத்துக்குவாங்களா, மீனா கிட்ட பேசி மன்னிப்பு கேட்பாங்களா, முத்துக்கிட்ட பேசி மன்னிப்பு கேட்பாங்களா அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. மொத்தத்தில் கதையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இப்போதைக்கு மாற்றிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் என்ன அப்படின்னா ரோகிணியை பற்றி இருக்கக்கூடிய ஒரு உண்மையாவது இப்போ வெளியில் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.